ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான விலையில் பைபாஸ் ஒட்டியே பார்த்தீங்கன்னா 5 சென்ட் DTCP approved site ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வீடு கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பைபாஸ் ஒட்டியே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அது கம்மியான விலையில் அமைஞ்சிருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. முக்கோணத்தில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 சென்ட் DTCP approved site இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்கு. ரோடு பாருங்கள், பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோடுங்க. ஸோ பைபாஸ் ரோட்டு ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த சைட்டில் வீடு கட்டலாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸும் கூட நீங்கள் வாங்கி போடலாங்க. ஃப்யூச்சரில் அருமையான விலை போகுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கம்மியான விலை தான் கேட்குறாங்கங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த சைட்டுங்க. ஸோ வாஸ்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சைட்டுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அருமையான சைட்டுங்க. பைபாஸ் ரோடு ஒட்டி அமைஞ்சிருக்குங்காட்டி நீங்கள் விடிய விடிய வேணாலும் இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஸோ இந்த சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 சென்ட் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.